Hello friends, welcome to En Veettu Samayal. என் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறேன். கேரட்
கேரட் அல்வா.
கேரட் அல்வா செய்ய போகிறேன். எங்கள் அத்தை சொல்ல போகிறாங்க, நான் செய்ய போகிறேன். இது நான் வேக வச்சு அரைச்சி செய்ய போகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ கேரட் அல்வா வந்து செய்யணும்னு கேட்டாங்க. மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அவள் செய்ய போகிறா, பாருங்கள், நல்லாயிருக்கும் கேரட் அல்வா. அரை கிலோ கேரட் நறுக்கி வச்சுருக்கு. இதை முதல்ல பாலை ஊற்றி வேக வைக்கணும். பாலை ஊற்றுமா?
பாலை ஊற்றி வேக வைக்கலாம் வாங்க.
ம்,
2 டம்ளர் இருக்குத்த, ஊற்றிடவா?
அவ்வளோ வேணாம், அவ்வளோ வேணாம், கொஞ்சம் ஊற்றிடு. ம், அரை டம்ளர் ஊற்று.
1.5 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். அரை கிலோ கேரட்டுக்கு 1.5 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கேரட்டை இதில் சேர்த்துடலாம்.
பால் சுண்ட சுண்ட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம், இது வந்துடு. கேரட் வந்துடுச்சு. நான் பால் தான் சுண்டணும்.
கேரட் வந்துருச்சு.
ம்,
கேரட் வந்துருச்சான், பால் சுண்டணுமா?
இந்த பதத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது ஆறினோடனே மிக்சியில் போட்டு அடிக்கணும்.
ரைட், ஆஃப் பண்ணிட்டுங்க உங்க கையால.
ஆமாம்,
அப்பா நீங்களே ஆஃப் பண்ணிட்டுங்க. குட்.
பால் நல்லா சுண்டிடுச்சு. ஆறட்டும். ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு அடிக்கணும்.
Hello friends, welcome to En Veettu Samayal. என் வீட்டு சமையல் நம்ம ஊர் ஷாப்ல இப்போ நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். என்னென்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. 1500க்கு நீங்க பொருட்கள் வாங்கினா இந்த சம்பளம் ஃப்ரீ. அடுத்து 1250, 1000, 800, 500. 500 ரூபாய்க்கு நீங்க பொருட்கள் வாங்கினா நாங்க இந்த குட்டி டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பொங்கல் வரைக்கும் தொடரும். வேணுங்கிறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இப்ப கேரட் நல்லா ஆறிடுச்சு. இப்ப இதை மிக்சியில போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு தான் ஸ்வீட் செய்கிறாங்க.
பீட்ரூட்டையும் இது மாதிரி செய்யலாம். பீட்ரூட்டையும் இது மாதிரி செய்யலாம்.
பீட்ரூட்லேயும் இது மாதிரி செய்யலாமா? ஒரு தடவை செஞ்சிருவான், வீடியோ போட்டுருவான்.
ம்,
இந்த சட்டியில் லேசாக பால்லாம் இருந்தது, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பாலெல்லாம் சேர்த்து இதில் ஊற்றி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை இந்த கப்பில் வச்சு நான் அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம சீனி போடணும். 1, இப்போ 2 கப் அளவுக்கு இந்த அரைச்ச அந்த விழுது இருக்குது.
ஒன்று
இதுக்கு 1.5 கப்பு சீனி எடுத்துக்கங்க. இந்த இதில் 1.5 கப் சீனி எடுத்தால் சரியா நெய் ஊற்றி இந்த முந்திரி பருப்பை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம்
இது லாஸ்ட்ல தான் போடணும், ஆனால் வறுத்து எடுத்துக்கிறத எடுத்து வச்சிடலாம். 10-15 முந்திரியை வந்து ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
கரையுண்டு.
லேசாக அந்த ப்ரௌன் ஷேட் வந்தால் போதும், எடுத்துடலாம்.
ஆ
இப்போ நம்ம இதில் ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு, தாய் சேய் ஆஃபர். இதில் பேருக்கால குழம்பு பொடி, ஏபிசி மால்ட், குழந்தைகளுக்கான பாத் பவுடர், நட்ஸ் பவுடர், இந்த நாலும் சேர்த்து 1145 ரூபா. இது நாலும் இப்போ ஆஃபரில் 1000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ஆஃபர் நல்லா போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த நெய்யிலேயே இன்னும் கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கலாம்.
அப்புறம் பத்தாட்டம் அப்புறம் போடணும்.
பத்தாட்டம் சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் இந்த அரைச்சி வச்ச இந்த கேரட் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது 2 கப்பு கேரட் அந்த விழுது இருந்தது, அதுக்கு நான் 1.5 கப்பு சீனி சேர்த்துக்கிறேன்.
1க்கு 3/4 என்ன?
எவ்வளோ சேர்க்கணும்?
ஆ
1க்கு 3/4 தானே.
ஒன்றுக்கு
இது 1 கப்பு,
ம்
நான் ஒரு அரை கப்பு
ம்
போதுமா?
ம் அப்புறம் சொல்கிறப்ப ஊற்றலாம்.
நீங்கள் இருங்க, நான் செய்கிறேன், நீங்கள் உட்காருங்க. 1.5 கப்பு சீனி போட்டிருக்கேன். இப்போ மேல் கொண்டு கொஞ்சம் நெய் ஊற்ற சொன்னாங்க எங்கள் அத்தை, அதை கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து அப்படியே கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஊடால ஊடால கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டே இருங்க.
நம்ம
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அதனால
ம்.
மேலே தெளிக்கும், அதனால தள்ளி நின்றுக்கங்க. தள்ளி நின்றுக்கிட்டு செய்யுங்க.
அதே சட்டியில் ஒட்டாமல் அப்படியே சுற்றி எடுக்கிறாப்புல வரணும். அதான் பதம். அந்த நெய் அப்படியே இதாகி வெளியே வரணும். என்ன கொஞ்சம் கை தான் வலிக்கும்.
அதான் பொறுமையா செய்யணும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் சேர்க்குறேன், நிறையாலாம் சேர்க்கலை. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தான் லைட்டாக அந்த கேப்பு வர ஆரம்பிக்குது, திரண்டு வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அல்வா ரெடி ஆகிடும். கேரட் அல்வா
நெய் பிரிஞ்சு வந்துடும்.
நெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம அப்படியே கையை எடுக்காமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
ஆகாது.
அந்த மினுமினுப்பு இப்போ தான் வந்துட்டுருக்கு. அந்த சைனிங் வருது பாருங்க. 90% ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான். இந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா அந்த பக்குவம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ரெடி ஆகிடும். இந்த கை வந்து சுற்றுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஸ்டேஜ்.
நல்லா இப்பதான் சுத்த ஆரம்பிக்குது.
நம்ம கை கூடயே அப்படியே சுற்றிட்டு வரோம். அதே மாதிரி இப்போ சுற்றிட்டு வந்துட்டுருக்கு. பதம் ஓரளவு நெருங்கிட்டோம்.
நல்லா வாசனை வந்துடுச்சு.
95%க்கு வந்தாச்சு. இப்போ நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்ச முந்திரியை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கேரட் அல்வா ரெடி ஆகிட்டுருக்கு.
நம்மளோட சேர்ந்து சுத்துது பாருங்க.
அந்த மினுமுணுன்னு தெரியுது இல்லையா, அதுதான் அந்த பாலிஷாக தெரியும். அதே பாருங்க, பக்குவம் போதுமா? எடுத்துடலாம்.
ம், போதும், எடுத்துடு.
போதுமா? இந்த சுற்றி வந்துடுச்சு.
ஆ, போதும்மா. ஆ, இதான் தனியாக வந்துடுச்சுல்ல.
இங்கே பாருங்க, தனியாக வந்துடுச்சு.
ஆஃப் பண்ணிடலாம். பக்குவம் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு சட்டிக்கு மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், வேறு சட்டிக்கு மாற்றிடலாம். சட்டியில் நெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம்.
நீ ஒரு பக்கம் பிடிச்சிக்கப்பா.
நீங்கள் பாருங்க, அல்வா சூப்பராக வந்திருக்கா?
நல்லா சூப்பராக வந்திருக்குது. கொண்டாங்க, டேஸ்ட் பார்த்து கொடுக்குறேன். ஒரு ஸ்பூன் விடு.
இருங்க இருங்க, சூடாக இருக்குது, கொண்டு.
ம்
எங்கள் அத்தை டேஸ்ட் பார்க்க கேட்குறாங்க, எடுத்து கொடுக்கலாம். இந்தாங்க அத்தை, டேஸ்ட் பாருங்க.
ம் நல்லா இருக்கு.
ஸ்பூன் ஊதி ஊதி சாப்பிடுங்க.
கொஞ்சம் சூடாக இருக்குது,
நீ அப்படியே சாப்பிட்டு பாருங்க ஸ்பூனோட.
ஸ்பூனோடலாம் சாப்பிட முடியாது, சூடு ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
நீங்க உங்க அத்தைக்கு கொடுக்குறீங்க.
இது ஆறட்டும். ம்
ஆறட்டும், சூடாக இருக்கு. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலு கேரட் அல்வா.
இது ஹோட்டல் ஸ்டைல்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் சின்ன வயசுல இருக்கிறப்ப எங்கள் அம்மா எங்களுக்கு இப்படி தான் கிண்டி கொடுப்பாங்க. ஆமாம், ஹோட்டலில் அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க.
அவன் இவ்வளோ பால் ஊற்ற மாட்டான்ல, சும்மா தான் கிண்டுவாங்க, பாலெல்லாம் ஊற்ற மாட்டாங்க.
ஆ,
இதனோட
சூப்பராக இருக்கு. இந்த மெத்தடில் செய்யுங்க. அரைச்சி வேக வச்சு அரைச்சி செஞ்சீங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக வரும்.
சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
by.
நேற்று கேரட் அல்வா செஞ்சோம் இல்லையா, இன்னைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
கையில் ஒட்டவே இல்லை.
இதுதான் பதம். ஆமா, சூப்பரா வந்திருக்கு பாருங்க, செமையா இருக்குது.
சூப்பர்ல அல்வா மாதிரி.
நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஆ.
அந்த இனிப்பு இதெல்லாம் கரெக்டா இருக்குது, சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye friends.